உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. வடக்கு சூலம், வளபிறை காலம். சதுர்த்தசி திதி இன்று பத்து முப்பத்தாறு வரை, அதன் பிறகு பௌர்ணமி திதி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு வரை. இன்று சந்திராசிரமம் உத்திரம் அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி நேயர்களுக்கு. மக்கள் ஜோதிடர் முருகன் திருமண பொருத்த சிறப்பு ஜோதிடர் ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளவும் nine seven eight six seven double eight nine double eight. இன்றைய ராசி பலன்: மேசராசி லாபம், ரிஷபராசி பிரீதி, மிதுன ராசி நலம், கடகராசி வெற்றி, சிம்மராசி உயர்வு, கன்னிராசி ஆர்வம், துலாம் ராசி களிப்பு, விருச்சிக ராசி சிக்கல், தனுசு ராசி பகை, மகர ராசி சிந்தனை, கும்பராசி மேன்மை, மீனராசி ஓய்வு. இன்று சந்திராசிரமம் உத்திரம் அஸ்தம் கன்னிராசி நேயர்களுக்கு. இன்று செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. எல்லாம் வெற்றி உண்டாகட்டும். மக்கள் ஜோதிடர் Murugan nine seven eight six seven double eight nine double eight. Please subscribe and channel, like, share. Thank you.